Namaskaram, Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி நூற்றி எட்டு திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பத்தி சொல்லிட்டு வரேன். திருப்பதி மலை உருவான கதையைத்தான் பார்த்துட்டு வரோம். அதை மூன்று பாகமா பார்க்கிறோம். முதல் பாகம் மேருமலையே திருமலையாக இருக்கு. இரண்டாவது பாகம் ஆதிசேஷனே திருமலையாக இருக்கார். மூன்றாவது பாகம் தசாவதாரங்களில் ஒன்றான வராக அவதாரத்துடன் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னு மூணு பாகமா பிரிச்சிருக்கோம். அதுல வராக அவதாரத்துடைய கதையைத்தான் கடந்த இரண்டு நாட்களாக பார்த்துட்டு வரோம். அந்த கதையோட சின்ன ரீகேப் மாதிரி சொல்றேன். ஒரு முறை சனகாதி ரிஷிகள் வைகுண்டத்துக்கு போறா. உள்ள போக விடாம துவாரபாலகர்கள் தடுத்த உடனே இவாளுக்கு கோபம் வந்து துவாரபாலகர்களை பூலோகத்துல போய் பிறங்கோன்னு சபிச்சுடுறா. உடனே துவாரபாலகர்கள் மூன்று பிறவிகள் எடுக்கிறா. ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு, ராவணன் கும்பகரணன், சிசுபாலன் தந்தவக்திரன். இந்த மூன்று பிறவிகளா அந்த துவாரபாலகர்கள் கீழே வந்து பிறக்கிறா. அதுல ஹிரண்யாக்ஷனுடைய கதையைத்தான் பார்த்தோம். ஹிரண்யாக்ஷன் பூமியை கொண்டு போய் கடல் கடியில ஒளிச்சு வச்சுடுறான். பிரம்மா சிருஷ்டிக்க ஆரம்பிக்கிறார். ஆனா சிருஷ்டியை பண்ணும் பொழுது பூலோகம் இல்லைங்கிறதுனால பிரம்மா ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கார். அந்த பிரம்மா அந்த வருத்தப்படும் பொழுதுதான் ஒரு ஆச்சரியமான சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி நேற்றைக்கு நிப்பாட்டியிருந்தேன். இப்ப அதுலேருந்து பார்ப்போம். பிரம்மா ரொம்ப சோகமா உட்கார்ந்துருக்கார். அந்த சோகத்துல என்ன ஆச்சுன்னா பிரம்மாவோடைய மூக்கு புடைச்சதாம். இப்ப நீங்க நிறைய பேர் அழும்பொழுது பார்த்திருப்பேன். அழுதான்னா அந்த மூக்கை இழுத்து இழுத்து அழுவா, இல்ல அந்த மூக்கு விரிவடைகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்ப பிரம்மா ரொம்ப சோகத்துல இருக்கிறதுனால பிரம்மாவோடைய மூக்கு புடைச்சதாம். அப்ப குட்டியா ஏதோ ஒண்ணு டபக்குன்னு பிரம்மாவுடைய மூக்குல இருந்து வந்து விழருது. பிரம்மாக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா நம்ம மூக்குல இருந்து என்ன வந்து விழருதுன்னு சொல்லி அதை ஒட்டி பாக்குறார். ரொம்ப குட்டியா இருக்கிறதுனால பிரம்மா ரொம்ப உத்து பார்க்க வேண்டியதா இருக்கு. பிரம்மா ரொம்ப பெரியவர், நான்கு தலைகளோட நல்ல பெரிய உடம்போட இருப்பார் பிரம்மா. அப்ப அதை எட்டி பார்க்கிறார். அப்படியே கூர்ந்து கவனிக்கும் போதுதான் தெரியறது அது ஒரு பன்னிக்குட்டி. அதுவும் சாதாரண பன்னிக்குட்டி இல்ல, காட்டு பன்னிக்குட்டி. பிரம்மாக்கு உடனே அது பெரிய இன்சல்ட்டா போயிடுது. ஏன்னா அவரே கவலையில உட்கார்ந்துட்டு இருக்கார். கவலையில உட்கார்ந்துட்டு இருக்கும்போது மூக்குல தானா ஏதோ ஒண்ணு விழுது. சரி, விழுந்ததாவது நன்னா விழுந்திருக்க கூடாதா, ஏதோ ரொம்ப உயர்ந்த விஷயமா விழுந்திருக்க கூடாதுன்னு பார்த்தா பன்னிக்குட்டி வேற அந்த விழுறது. அதுவும் சாதாரண பன்னியா இருந்தாலும் பரவாயில்ல, காட்டு பன்னி.
பிரம்மாக்கு பெரிய அவமரியாதை போயிடுத்து. நீங்களே யோசிச்சு பாருங்க, நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கேள், உங்க மூக்குல இருந்து ஒரு பன்னிக்குட்டி வந்து விழுந்தா எப்படி இருக்கும்? பக்கத்துல இருக்கவாள்லாம் என்ன நினைப்பா? அந்த மாதிரி இப்ப பிரம்மாக்கு இது ஒரு பெரிய அவமரியாதையா போய் பன்றியை பார்த்து கேட்கிறார், ஓய் பன்னிக்குட்டியே யாரு நீ அப்படின்னு கேட்ட உடனே அந்த பன்றி தன் இரண்டு கைகளையுமே இடுப்புல வச்சுண்டு தலைய தூக்கிண்டு, ஓய் பிரம்மா என்னையா பார்த்து யாருன்னு கேட்ட, இப்ப பாருன்னு சொல்லி ஆச்சரியமா பண்ணி வளர்றது. அழகா வளர்றார். எப்படி வளர்றார்? பூபாதௌ எஸ்ய நாபிர் வேதசுரநில சந்திர சூரியௌச்ச நேத்ரே கர்ணாவாஷா சிரோத்யௌர் முகமபி தகனௌ எஸ்ய வாஸ்தேயமப்திஹி அந்தஸ்தம் எஸ்ய விஸ்வம் சுரநரகக கோபோகி கந்தர்வ தைத்யைஹி சித்திரம் ரம்யம் யதேதம் திரிபுவனவகுஷம் விஷ்ணுமீஷம் நமாமிங்கிற மாதிரி ஆச்சரியமா மகாவராகா ஸ்புடபத்மலோச்சனகான்னு வேதம் சொல்ற மாதிரி பெருசா வளர்றது. அந்த பன்றிக்கு கால் எங்க இருக்குன்னு தெரியல, தலை எங்க இருக்குன்னு தெரியல, அவ்வளோ பெருசா தலையில கிரீடம் தரிச்சுண்டு பன்றி முகத்தோட இரண்டு அஷ்டமி சந்திரங்களை சொருகினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரெண்டு கோரை பற்களோட கழுத்துல சர்வாபரணங்களையும் சாத்திண்டு பெரிய அழகான கௌஸ்துப மணியோட வனமாலை தரிச்சுண்டு இடுப்புல ரெண்டு கைகளையும் வைத்துக்கொண்டு அதுல சங்கையும் சக்கரத்தையும் எழுந்துண்டு கீழே பட்டு பீதாம்பரங்கள் ஜொலி ஜொலிக்க அத்தனை ஆபரணங்களோட பெருமாள் சாட்சாத் வராக அவதாரமா பன்றியா உருவெடுக்கிறார். அந்த பன்றி எவ்வளோ பெருசு இருந்ததுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவா. என்னன்னா, கால்ல தண்டை சாத்திருக்காளாம். அதாவது கால்ல நிறைய ஆபரணங்கள் சாத்துவா, கொலுசுலாம் சாத்திக்கிறோமோ இல்லையோ அந்த மாதிரி தண்டைன்னு ஒண்ணு சாத்துவா. அந்த தண்டையை நீங்க எங்க பார்த்திருக்கலாம்னா கண்ணகியோட கதையில பார்த்திருப்பேன், சிலம்புன்னு பேர் அதுக்கு. அதுக்குள்ள நிறைய குட்டி குட்டி கற்கள்லாம் போட்டிருப்பா. அந்த கண்ணகி கதையில கூட போட்டு உடப்பா, அந்த மாணிக்க கற்கள்லாம் வெளியில வந்து விழுமே, அந்த மாதிரி குட்டி குட்டியா அழகான கற்களை அந்த சதங்கையில போட்டிருப்பா. ஜல் ஜல் ஜல்னு அது கேட்கும். அதே போல இங்க வராகர் அழகான தண்டை சாத்தின்னு இருக்காராம். அந்த கால் தண்டையில என்னன்னா குட்டி குட்டி கற்கள் போட்டிருக்காளாம். அந்த குட்டி குட்டி கற்கள் என்னவாக இருக்கும்னு பார்த்தா, மேருமலை ஒரு கல்லாம், விந்தியமலை ஒரு கல்லாம், ஹிமாச்சல மலை ஒரு கல்லாம். அந்த மலையே பேர்த்தெடுத்து காலில் இருக்க தண்டையில ஒரு குட்டி கல்லா போட்டிருக்காளாம். அப்படின்னா அந்த கால் தண்டை எவ்வளோ பெருசு இருக்கணும், அந்த கால் எவ்வளோ பெருசு இருக்கணும், அந்த காலை உடைய வராகர் எவ்வளோ பெருசு இருப்பாருன்னு சொல்லி நம்ம தான் கற்பனை பண்ணிக்கிறோம். அந்த அளவுக்கு பெரிய ஆச்சரியமான உருவத்தோட வராகர் வளர்ந்தார். வளர்த்த உடனே பிரம்மாவுக்கு அப்படியே நடுங்கிடுத்து, என்னடா சாதாரண பன்னிக்குட்டின்னு வந்து விழுந்தா இவ்வளோ பெரிய வராகரா இருக்காரேன்னு சொல்லி கை கூப்பி சேவிக்கிறார். அப்ப பெருமாள் சொல்றார், கவலைப்படாத, நான் பூமியை ரட்சித்து கொடுக்கிறேன்னு சொல்லி அந்த சமுத்திரத்தை நோக்கி போய் அந்த சமுத்திரத்துக்குள்ள பெருமாள் போறார். போய் அழகா அந்த பூமி தேவியை தன்னுடைய இரண்டு கோரை பற்களால இடர்ந்து எடுக்கிறார்.
இடர்ந்து எடுத்து தன்னுடைய மூக்கோடைய நுனியில பூமியை எடுத்து வச்சுண்டு அப்படியே வெளியில வரார். வரும்போதுதான் ஹிரண்யாக்ஷன் எதிர்த்துண்டு வரான். அசுரனோல்யோ, அதனால பெருமாளை எதிர்த்துண்டு வரான். பெருமாள் அவனை அடிச்சு துவம்சம் பண்ணி சம்ஹாரம் பண்ணிடுறார் அந்த இடத்துலயே. அது முடிந்ததுக்கு அப்புறம் அப்படியே சமுத்திரத்தை விட்டு வெளியில வரார் பூமாதேவியோட. அங்கேருந்து வானத்துல கந்தர்வர்கள் அனைவரும் பூமாரி பொழியறா. கீழேந்து அத்தனை தேவர்களும் ஸ்தோத்திரம் பண்ண பெருமாள் அழகா அந்த பூமி தேவியை தன்னுடைய முகத்துல தாங்கிண்டு அதை எங்க வைக்கணுமோ அதை கொண்டே அங்க வச்சு அனைத்து தேவர்களுக்கும் அனுகிரகம் பண்ணி, பிரம்மா இனிமே கவலைப்படாத, ஒழுங்கா சிருஷ்டியை தொடங்குன்னு சொல்லி ஆச்சரியமா அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதம் பண்றார் வராகர். ரொம்ப பெரிய அவதாரம், ரொம்ப ஆச்சரியமான ஒரு அவதாரம் வராக அவதாரம். சரி சுவாமி, இப்ப வராகருடைய கதையை சொல்லிட்டேன், இதற்கும் திருப்பதி மலைக்கும் சம்பந்தமே நீங்க சொல்லலையேன்னா இதுக்கப்புறம் தான் இருக்கு. உடனே வராகர் தான் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறார். ஏன்னா பெருமாள் வைகுண்டத்திலேருந்து புறப்பட்டு வந்து பிரம்மாவோட மூக்குலேருந்து பன்னியா குதிச்சு பெருசா வளர்ந்து காட்டி, அதுக்கப்புறமா அங்க தண்ணிக்குள்ள இறங்கி பூமியை பெயர்த்தெடுத்து ஹிரண்யாக்ஷனோட சண்டை போட்டு பூமியை கொண்டு போய் திருப்பி இடத்துல வச்சு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணி இவ்வளோ வேலை பண்ணியிருக்காரு. ஒன்னும் பெருமாள் டயர்ட் ஆயிட்டார். நான் அழகா ரெஸ்ட் எடுக்கணும், இவ்வளோ பெரிய டாஸ்க் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்றார், ஒரு குழு குழு பிரதேசத்தை நோக்கி போவோம்ல, இப்ப நாம வெக்கேஷன்லாம் வந்தா அந்த மாதிரி அந்த பெருமாள் ஒரு அழகான குழு குழு பிரதேசத்தை தேடும் பொழுதுதான் இந்த மேருமலையுடைய ஒரு பகுதியும் ஆதிசேஷனே மலையா இருந்த ஒரு பகுதியும் கண்ணில் தென்பட்டது. உடனே அங்க போறார். போய் அங்கேருந்து கருடனை ஆர்டர் பண்றார். பெருமாளுடைய வாகனம் கருடன். கருடா, வைகுண்டத்துல நான் விளையாடுறதுக்கு ஒரு மலை இருக்கு. இப்ப நம்ம எல்லாம் வச்சுட்டு இருக்கோமே, இது வந்து என்னுடைய சமையலறை, இது வந்து தூ உறங்கும் அறை, இது நாங்க விளையாடுற அறை, அந்த மாதிரி ரூம்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கோமோ இல்லையா வீட்டுல. அதே போல பெருமாள் சொல்றார், நான் வைகுண்டத்துல ஒரு விளையாடுறதுக்கு ஒரு மலை வச்சுட்டு இருக்கேன், அதற்கு கிரீடாத்ரின்னு பெயர். அந்த கிரீடாத்ரி மலையை நீ அப்படியே கீழே இறக்கிண்டு வா, நான் அது மேல ரெஸ்ட் எடுக்கணும்னு கேட்கிறார். உடனே வைகுண்டத்திலேருந்து கருடன் தன்னுடைய முதுகுல கிரீடாத்ரிங்கிற மலையை அப்படி தூக்கிண்டு வந்து பூலோகத்துல வைக்கிறான். அந்த வலை மேல வராகர் அப்படியே அமர்ந்துக்கிறார். அதனால அந்த மலைக்கே கிரீடாச்சலம்னு பெயர் வந்தது. அந்த மலை வேற எதுவும் கிடையாது, இப்ப நாம பார்க்கிற திருமலை தான் அந்த கிரீடாச்சலம்.
சோ இது பூமியிலேருந்து வந்த மலை கிடையாது, இது வந்து வைகுண்டத்திலேருந்து பெருமாளை இறக்கி கொண்டு வந்த மலை கிரீடாச்சலம். இப்ப மொத்தத்தில் இந்த மலைக்கு எவ்வளோ பெயர்கள் பார்த்துருக்கோம். அதாவது முதல்ல வேங்கடாச்சலம், ஏன்னா பாப்பங்களை போக்கும் மலை. இரண்டாவதாக சேஷாச்சலம், அதாவது ஆதிசேஷனே அந்த மலையா இருக்கார். மூன்றாவதாக கிரீடாச்சலம், ஏன்னா வைகுண்டத்திலேருந்து கிரீடாத்ரிங்கிற மலை தான் கீழே வந்தது கிரீடாச்சலம். நான்காவதாக கருடனே கொண்டு வந்து அந்த மலையை கீழே வச்சதுனால கருடாச்சலம். ஐந்தாவதாக வராகரே அங்க குடி கொண்டிருக்கிறதுனால வராக கஷேத்திரம் அப்படிங்கிற பெயரோட அந்த திருமலை விளங்குறது. இப்ப நான் சொன்னதெல்லாம் மொத்தமா எல்லா மலைக்கும் சேர்ந்த பெயர். தனித்தனியா ஏழு மலைகள் இருக்குல்ல, அந்த பெயர்லாம் நான் சொல்லலை. இப்ப அந்த ஏழு மலைகள் அந்த மொத்தமா அந்த மலைத்தொடரையே சேர்ந்துதான் இத்தனை பெயர்கள், அதற்கு அத்தனை அழகான விசேஷங்களை உடையது அந்த வெங்கட மலை, திருப்பதி மலை. இப்ப இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் சொல்றேன், நன்னா காதுல கேட்டுக்கோங்க. இது ஒரு போனஸ் பாயிண்ட். இப்ப நம்ம என்ன பார்த்தோம்? வராக அவதாரம் பார்த்தோம். வராகர் தான் அந்த மலையை கீழே கொண்டு வந்தார்னு பார்த்தோம். வராக அவதாரம் நடந்தது கிருத்த யுகத்துல. யுகங்கள் நான்கு: கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். அந்த கிருத்தயுகமான முதல் யுகத்துல நடந்ததுதான் வராகருடைய கதை, வராக அவதாரம். தசாவதாரங்கள்லயே முதல்ல நடந்த அவதாரம் வராக அவதாரம் தான். நம்ம மத்ஸ்யாவதாரம்னு ஆரம்பிச்சா கூட அப்படி கிடையாது, முதல்ல நடந்தது வராக அவதாரம் தான். இப்ப நாம இருக்கிறது கலியுகம். கலியுகத்தோடைய வருடங்கள் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம். இப்ப நிறைய பேர் கேட்கிறாளோன்னா கலி எப்ப முடியும் சார் அப்படின்னு கேட்டா, கலியோடைய வருடங்கள் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம். அதுல இப்ப கிட்டத்தட்ட நம்ம ஐயாயிரம் வருஷத்துல தான் இருக்கோம் கலி ஆரம்பிச்சு. இன்னும் எத்தனையோ வருஷங்கள் இருக்கு. நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்துல ஐயாயிரத்தை கழிச்சேன்னா இன்னும் எவ்வளோ வருஷம் பாக்கி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்ப இந்த கலியுகத்துக்கு இரண்டு மடங்கு பெரியது துவாபர யுகம், அதாவது எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருஷம். இந்த கலியுகத்தோட மூன்று மடங்கு பெரியது திரேதாயுகம். இந்த கலியுகத்தை விட நான்கு மடங்கு பெரியது கிருத்தயுகம். இந்த மொத்தமா நான்கு யுகங்களையும் சேர்த்தா சத்துர்யுகம்னு பெயர். இந்த சத்துர்யுகம் மொத்தமா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருஷம்.
இப்ப கிருத்தயுகத்துல நடந்த வராக அவதாரத்துக்கும் கலியுகத்துக்கும் இப்ப எவ்வளவு வித்தியாசம்னு பாத்துக்கோங்க. கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் வருஷங்கள் வித்தியாசம். ஏன்னா அது முதல் யுகத்துல நடந்தது, இப்ப நம்ம இருக்கிறது நாலாவது யுகம். அந்த முதல் யுகத்துல தான் அந்த மலை வந்து கீழே வந்திருக்கு. அப்படின்னா இந்த மலை நாற்பது லட்ச வருஷங்கள் பழைய மலை. அத்தனை புராதனமான மலை தான் இந்த திருப்பதி மலை. அதனாலதான் எத்தனையோ பெருமைகள் இருக்கு. அதைத்தான் சாரசாரையா கூட்டம் கூட்டமா மக்கள் அங்க போய் நின்று வழிபட்டு இருக்கா. எத்தனையோ அதிசயங்களை அந்த மலை பண்ணி காமிக்கிறது இன்னி வரைக்கும். இத்தனை பெருமைகளுடைய திருமலையில பெருமாள் எப்படி வந்தார் அப்படிங்கிறத முன் நம்ம பார்க்கலையோன்னோ, அந்த பெருமாளுக்கு பின்னாடி இருக்கிற கதை என்னங்கிறத நம்ம பார்க்கலையோன்னோ, அந்த பெருமாள் வந்த கதை என்னங்கிறத தான் நாளையிலிருந்து அனுபவிக்க போறோம். நாளை சந்திப்போம்.